Hi friends, welcome to non stop cooking. இன்றைக்கி நம்ம ஒரு நல்ல ஈஸியான டேஸ்டியான சிக்கன் குழம்பு தான் குக்கரில் செய்ய போகிறோம். இது வந்து நல்லா இட்லி, தோசை, சாதம் எல்லாத்துக்குமே நல்லா சாப்பிட்றதுக்கு அருமையான ஒரு டேஸ்ட்டில் இருக்கும். வாங்க இதை நம்ம எப்படி செய்யலான்னுட்டு பார்க்கலாம். இப்போ வந்து நான் இந்த சிக்கன் குழம்புக்கு வந்து அரை கிலோ சிக்கன் வந்து மஞ்சத்தூள் உப்பு போட்டு நல்லா கழுவி வச்சுருக்கேன். இப்போ நம்ம அந்த மஞ்சத்தூள் உப்பு போட்டு கழுவி வச்சாதான் இந்த கவுச்சி வாடை வராமல் நல்லாயிருக்கும் இந்த சிக்கனு. அடுத்தது வந்து நம்ம ஒரு தேங்காய் பேஸ்ட் அரைக்கிறதுக்கு நான் ஒரு நாலு சில் தேங்காவை துண்டு துண்டாக கட் பண்ணி மிக்சி ஜாரில் போட்டிருக்கேன். இதிலே வந்து ஒரு ஒரு டீஸ்பூன் பொட்டுக்கடலை, ஒரு டீஸ்பூன் சோம்பு, ஒரு டீஸ்பூன் மிளகு, இது மூணும் வந்து இதிலே போட்டுடலாம். இதில் ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் வந்து நான் எண்ணெய் விட்டு நல்லா வதக்கி வச்சுருக்கேன், அதையும் நம்ம இதிலே போட்டுடலாம். இப்போ இதை வந்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம்.
இப்போ வந்து ஒரு குக்கர் ஒன்று வச்சுட்டு இதில் வந்து நான் நாலு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேன். இதில் வந்து நம்ம பட்டை லவங்கம் ஒரு அரை டீஸ்பூன் சோம்பு போட்டுக்கலாம். இது கொஞ்சம் நல்லா பொரியட்டும். இப்போ வந்து இந்த சோம்பு பட்டை லவங்கெல்லாம் நல்லா பொரிஞ்சிச்சு. இதிலே வந்து ரெண்டு பெரிய சைஸ் வெங்காயம் பொடியாக கட் பண்ணிக்கிறேன், அதையும் இதிலே போட்டுடலாம். இப்போ இதை நல்லா கொஞ்சம் வதக்கிடணும். இந்த வெங்காயத்தை நல்லா லைட்டாக கலர் மாறுற அளவுக்கு நம்ம இதை நல்லா வதக்கிடலாம் இந்த வெங்காயம். இப்போ இந்த வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இதுலேயே வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது போட்டுக்கலாம். ஒரே ஒரு பிரிஞ்சி இலை ரெண்டாக கட் பண்ணி போட்டுக்கலாம். இப்போ இந்த இஞ்சி பூண்டும் நல்லா வதங்கிட்டோம். இப்போ மூணு மீடியம் சைஸ் தக்காளி பொடியாக கட் பண்ணி வச்சிருக்கிறேன், அதையும் இதிலே போட்டுடலாம். இப்போ இந்த தக்காளியெல்லாம் நல்லா வதங்கிறதுக்கு கொஞ்சமாக சால்ட்டு போட்டுக்கலாம். இப்போ இதை நல்லா இந்த தக்காளியெல்லாம் நல்லா கரைஞ்சி நல்லா அப்படியே வதங்கணும். இப்போ இது நல்லா வதங்கட்டும். இப்போ இந்த வெங்காயம் தக்காளி எல்லாம் நல்லா வதங்கிடுச்சு பாருங்க. இந்த அளவுக்கு நல்லா வதங்கணும்.
இப்போ இதில் நம்ம சிக்கனை எடுத்து இதில் போட்டுடலாம். நான் வந்து சிக்கன் மஞ்சள் தூள் உப்பு போட்டு நல்லா கழுவி வச்சிருக்கேன். அரை கிலோ சிக்கனு அதை இதில் போட்டுக்கிறேன். இப்போ இதை நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ இந்த சிக்கனை வந்து நல்லா கிளறி விட்டாச்சு. இதில் வந்து நம்ம பாருங்க, இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் தனி மிளகாய் பொடி, ஒரு டேபிள் ஒன்றரை டேபிள் ஸ்பூன் தனியா பொடி, கரம் மசாலா வந்து அரை டேபிள் ஸ்பூன், அரை டீஸ்பூன் வந்து கரம் மசாலா, இது மூணுமே இதில் போட்டிருக்கேன். இதை போட்டுடலாம். இதை இதுக்கு பதில் நீங்கள் குழம்பு மிளகாய் தூள் போட்டிருக்கா இருந்தாலும் நீங்கள் போட்டுக்கலாம். இப்போ இதை நல்லா கிளறி ஒரு மூணு நிமிஷத்துக்கு அப்படியே மூடி வச்சு இதை நல்லா வதங்கட்டும். இப்போ இந்த சிக்கன் வந்து நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் வதங்கிடுச்சு. இதுல வந்து கொஞ்சமா மஞ்சள் பொடி போட்டுக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுடலாம். இதுலயே வந்து நம்ம அரைச்சி வச்ச இந்த வெங்காயம் தேங்காய் எல்லாம் அரைச்சி வச்ச பேஸ்ட்டு இதுல போட்டுடலாம். இப்போ இதையும் நல்லா கிளறி விட்டுக்கலாம். இப்போ இந்த தேங்காய் பேஸ்டெல்லாம் நல்லா இந்த சிக்கன் இதில் நல்லா கிளறி விட்டுக்கலாம். இது நம்ம இந்த தேங்காவும் போட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு அந்த மிக்சி ஜாரை கழுவி நம்ம இதுக்கு திட்டமாக தண்ணி விட்டுக்கலாம். இதுக்கு தேவையான அளவு நம்ம தண்ணி விட்டு இதை கிளறி விட்டுக்கலாம். இப்போ இது வந்து நம்ம மூடி போட்டு ஒரு மூணு விசில் விட்டு ஆஃப் பண்ணிடலாம் இதை. இப்போ நான் நாலு விசில் விட்டு ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ நம்ம திறந்து பார்க்கலாம் இந்த சிக்கன் எப்படி இருக்குதுன்ட்டு. இப்போ இந்த சிக்கன் பாருங்க, நல்லா வெந்து நல்லா ஒரு திக்னஸாகவும் இருக்குது. நல்லா வெந்து குழம்பு நல்லா எவ்வளோ ஒரு வாசனையாக இருக்குது பாருங்க. இதுலேயே வந்து நம்ம கருவேப்பிலை கொத்தமல்லி போட்டுக்கலாம்.
அவ்வளோதான். இப்போ இந்த ஈஸியான சிக்கன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இதே போல் நீங்களும் செஞ்சு பாருங்கள். இது வந்து இட்லி, தோசை, ரைஸு இது எல்லாத்துக்குமே நல்லா தொட்டு சாப்பிட்றதுக்கு, பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கும் நல்லா இருக்கும். எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.